இல்ல, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நிச்சயமா வந்து திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர், இந்தியா கூட்டணி வேட்பாளர் சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் அன்னூர் சிவா அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவார் என்பது ஏற்கனவே தெரிஞ்ச ஒண்ணுதான்.
கம்மியாக இருக்கு.
ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் இந்தியா கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி பெற்றிருக்கிற பின்னணியில் ஒரு இடைத்தேர்தல் என்று வருகிற போது இடைத்தேர்தலில் நிச்சயமா அவர் வெற்றி பெறுவாரு.
என்ன பண்ணுறது?
அது மட்டும் இல்ல, விக்கிரவாண்டி தொகுதியில அது என்னன்னா, நீங்க கடந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா இந்த இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியை தவிர்த்துட்டாங்க.
ம். ஓகே.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, போட்டியை நாங்க தவிர்த்ததுக்கு காரணம் வந்து பெரிய தேர்தல் முறைகேடு நடக்கும், அப்படி நடக்கும், இப்படி நடக்கும்லாம் சொன்னாங்க.
ம்.
அது ஒரு இட்டுக்கட்டப்பட்ட காரணம் தானே தவிர, இப்போ அதிமுகவுடைய நிலைமை என்ன ஆகி போச்சுன்னா, அவங்க தேர்தல் புறக்கணிப்பு என்பது நடைமுறையில சாத்தியமே இல்லை.
சரி. ஓ.
அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் கூட அதிமுக தலைவருடைய உத்தரவு முடிவை நிறைவேற்றல, அதை மீறி இன்னைக்கு வாக்களிச்சிருக்காங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம்.
82% 83% வாக்குப்பதிவு நடந்திருக்கிறதுங்கிறதுல அதிமுக தேர்தல் புறக்கணிப்பு என்பது நிராகரிக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
மக்களால மட்டும் இல்லை, அந்த கட்சி ஊழியர்களாலேயே நிராகரிக்கப்பட்டிருக்கு, வாக்காளர்களே நிராகரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம். ஓ.
அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணி அது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணிங்கிறது நாடாளுமன்ற தேர்தலே தெரிஞ்சு போச்சு.
ஓ.
பெரிய அளவுக்கு அவங்க எல்லா பிரச்சாரம் பணபலம் எல்லாத்தையும் பயன்படுத்தினா கூட நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களால பல இடங்கள்ல டெபாசிட்டே வாங்க முடியாத நிலைமை என்பது ஏற்பட்டது.
ம். ஓகே.
அந்த சூழ்நிலையில அவர் வந்து அவர் தான், அதாவது டாக்டர் ராமதாஸை பொறுத்தவரையில அவர் உருவாக்குற கொள்கையில அவரே நிக்க மாட்டாருங்கிறதுக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஒரு நல்ல உதாரணம்.
ஓ.
அவர் ஏற்கனவே என்ன சொன்னார்னா, இடைத்தேர்தல் வந்துச்சுன்னா அங்க தேர்தலே நடத்த வேண்டாம், அங்க எந்த கட்சி சிட்டிங்கா இருந்தாங்களோ அவங்களுக்கு அதை விட்டு கொடுத்துடலாம், எதுக்கு தேர்தல் ஒண்ணு தேவையில்லை, அது பண விரயம் நேரம் எல்லாம் விரயம்னு சொன்னார்.
ஓகே. ம். ஓகே.
அப்படியான பல தேர்தலில் அவர் போட்டியிடுறது தவிர்த்தே வந்தார்.
ஓ.
ஆனா இந்த தேர்தலில் பாஜக அவருடைய நிர்பந்தத்துக்கு பணிஞ்சு விக்கிரவாண்டி தங்களுக்கு பெரிய கோட்டை இருக்கு, தங்களுக்கு பெரிய செல்வாக்கு இருக்குங்கிற அடிப்படையில் இப்ப வந்து போட்டியிட்டாரு.
ம். ஓ. சரி.
ஆனா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வாக்கு வித்தியாசமே 40,000 தாண்டி 43,000க்கு மேல தாண்டி வாக்கு 40,000க்கு மேல வாக்கு வித்தியாசமே போயிடுச்சு.
ஓகே.
அப்படின்னா இன்னும் போக போக பாத்தீங்கன்னா இன்னும் பல ஆயிரங்களை நெருங்கி போகிற அளவுக்கு நிலைமை என்பது ஏற்படும்.
ஓ.
ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சியும் பாஜகவையும் கூட விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் வந்து மொத்தமா நிராகரிச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது.
ஓ.
அவங்க டெபாசிட்டை வாங்கினா பெரிய விஷயங்கிற மாதிரிதான் இப்பொழுதுக்கு இருக்கிற ட்ரெண்ட் இருக்கு.
ஓ.
போக போக பார்த்தா நம்ம சொல்ல முடியும். இன்னும் வேறு பல வேட்பாளர்களும் களத்துல நின்னவங்க எல்லாம் ஆகா ஓகன்னு பேசுறாங்க, அவங்களையெல்லாம் நிராகரிச்சிருக்காங்க.
ம்.
அது மட்டும் இல்ல, இந்தியா பூரா நடக்கிற தேர்தலில் 13 தொகுதியில 11 தொகுதியில இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறுது பாக்குற போது இந்தியா கூட்டணி தான் இன்னைக்கு மக்களுக்கு நம்பிக்கையுரிய கூட்டணியா இருக்கு.
எஸ்.
நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வந்து படுதோல்வி அடைஞ்ச மாதிரி இன்னைக்கு மீண்டும் பாஜக பல மாநிலங்கள்ல படுதோல்வி அடைஞ்சிருக்கு. அதே நிலைமை தான் தமிழ்நாட்டிலையும் பாஜக பாமக படுதோல்வி அடைஞ்சிருக்கு. நிச்சயமா வந்து இந்தியா கூட்டணிக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலம் இருக்கிறது என்பது இந்த தேர்தல் உறுதிப்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நான் வந்து பார்க்க விரும்புறேன். திமுக பொறுத்தவரை அவங்களுடைய இந்த சில மக்களுக்கான சில நடவடிக்கைகள் என்பது இந்த தேர்தலுக்கு பெரிய அளவுக்கு உதவி பண்ணியிருக்குங்கிறதும் மக்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு நற்சான்றிதழ் வழங்கக்கூடிய முறையில தான் இந்த தேர்தல் முடிவு அமைந்திருக்குங்கிறதையும் நான் சொல்ல விரும்புறேன். குறிப்பா முதலமைச்சருடைய செயல்பாடு, மற்றது அவருடைய அறிவிப்புகள், மற்றது குறிப்பா இப்ப எல்லாருக்கும் தனி உதவி பெறும் ஆசிரியர், அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு உள்பட இப்ப காலை சிற்றுண்டியை விஸ்தரித்திருக்கிறது. அதே மாதிரி மாணவர்களுக்கு அரசு பள்ளி மாணவர்கள் கல்லூரிகள் சேர்ந்து அவங்களுக்கு உட்பட 1000 ரூபாய் வழங்கியிருக்கிற போன்ற போன்ற பல நடவடிக்கைகள் இந்த தேர்தல் வெற்றிக்கு பின்புலமா அமைந்திருக்கு என்பதை நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன்.
நிச்சயமா சார், நீங்க முதல்ல பேசும்போது கூட குறிப்பிட்டு காட்டினீங்க பாமகவுடைய நிலைப்பாடு இடைத்தேர்தலில் இதுவரைக்கும் எப்படி இருந்தது அப்படிங்கிறதா. ஆனா இந்த முறை போட்டி போடலாம் அப்படிங்கும்போது அவங்களுடைய அரசியல் கணக்கு என்னவாக இருந்திருக்கும்? இப்ப அந்த முன்னிலை நிலவரம் வர வர அவருடைய அரசியல் கணக்கு எப்படியெல்லாம் தோற்று போயிருக்கு, நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டியதா இருக்கு?
இல்ல ஒருவேளை அவங்க வந்து அதிமுக வந்து புறக்கணிச்சு போச்சு, ஆகவே அதிமுக ஓட்டு எல்லாம் நமக்கு வந்துரும்னு அவங்க வந்து எண்ணி பார்த்திருக்கலாம்.
சரி.
ஆனா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. இப்ப அதிமுக புறக்கணிக்குங்கிறது அதிமுக ஓட்டுகள் பூரா திமுகவுக்கு போயிருக்கிறதான் வாய்ப்பு இருக்க தவிர இவங்க எதிர்பார்த்திருப்பாங்க ஒருவேளை அந்த வாக்குகள் நமக்கு வந்திருக்கலாம்னு எதிர்பார்த்திருப்பாங்க.
ஓ ஓ
அது நடைமுறையில வரல.
ஓ
ஏன்னா அதிமுக வந்து பாமக பாஜக படாத பாடு படுத்தி போச்சு இந்த காலத்துல.
சரி
எப்படி பாஜகவோட கூட்டணி இருந்து அதிமுக ஓட்டு அவங்களுக்கு போகும்? அப்படியெல்லாம் நடைமுறைக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? வாய்ப்பே இல்லையே.
சரி சார்.
அவங்க எதிர்பார்த்திருப்பாங்க ஒருவேளை அவங்க எல்லாம் புறக்கணிக்கிறனால நம்ம கூடுதலா ஓட்டு வாங்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்திருப்பாங்க.
ஓ
அந்த எதிர்ப்பு வந்து அந்த எதிர்பார்ப்பு இப்போ வந்து ஒரு நிறைவேற்ற அந்த எதிர்பார்ப்பு நிறைவேற்றப்படலை அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல வேண்டும்.
நிச்சயமா சார், இந்த தேர்தலை வந்து எடப்பாடி பழனிசாமி புறக்கணித்ததன் மூலமாக சாதுரியமாக வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்னு ஒரு இதை வரவேற்கொள்ள வர மாதிரி இருக்கலாமா? அப்படி ஒரு கேள்வி வைக்கலாமா?
இதுல என்னங்க சாதுரியம் இருக்கு? அதாவது 82% வாக்குப்பதிவு என்னைக்கு நடந்ததோ அன்னைக்கே எடப்பாடியினுடைய அந்த அரசியல் இது அடிபட்டு தவிடுபொடி ஆகி போச்சே.
ஓகே.
இவங்க அதிமுக வந்து கடந்த தேர்தல்லாம் ரெண்டாவது இடத்துல 50,000 ஓட்டு 60,000 ஓட்டு வாங்கின அதிமுக இந்த தேர்தலில் புறக்கணிச்சா அந்த அளவுக்கு வாக்கு குறைஞ்சிருக்கணும் இல்ல, சரிபாதி ஓட்டு போலாயிருந்து.
சரி.
ஒருவேளை போலிங் பர்சன்டேஜ் குறைஞ்சிருந்தா அவங்க சொல்லக்கூடிய சாதுரியமா வெற்றி பெற்றாரு சொல்லலாம்.
ஓ
போலிங் பர்சன்டேஜ் அதிகமா இருக்கிற போது அது அவருடைய சாதுரியத்தனம் படுதோல்வியில் அடைஞ்சு போயிருக்கு. அது எப்படி வெற்றின்னு சொல்ல முடியும்?
ஓகே, நிச்சயமா சார். நிறைவான ஒரு கேள்வி, அதாவது இந்த தேர்தலுடைய முடிவுகளுக்கெல்லாம் பிறகு நம்ம 2026 அப்படின்னு பேசணும்னா பாஜக தமிழ்நாட்டில் இன்னும் முழுக்க தனித்து விடப்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கா? யாருமே கூட்டணி அவங்களோட வைக்க வேண்டாம் அப்படிங்கிற முடிவு எடுப்பதற்கான ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்கா?
அது வந்து இப்பவே தனித்து விடப்பட்ட கட்சி தாங்க.
சரி,
பாமக வந்து தமிழ்நாடு பூராவா இருக்கு. பாமக வட மாவட்டங்கள்ல 2-3 மாவட்டங்கள்ல 3-4 மாவட்டங்கள்ல கொஞ்சம் இருக்காங்க, அவ்வளவுதான்.
ஓகே,
அது கூட வேகமா இன்னைக்கு பாமகவுடைய செல்வாக்கு சரிஞ்சு போச்சு. ஏன்னா ஏற்கனவே டாக்டர் ராமதாஸ் ரொம்ப தெளிவா சொன்னார், மோடி அரசுங்கிறதுக்கு நீங்க எத்தனை பர்சன்டேஜ் மார்க் போடுவீங்கன்னு கேட்டபோது நான் 0 மார்க் தான் போடுவேன்னாரு.
சரி, ஆமா,
அப்படிப்பட்ட பாஜகவோட போய் கூட்டணி சேர்ந்துக்கிட்டு மிகச்சிறந்த சாதனை படைத்த பிரதமர் தான் மோடி, அவர் தான் மீண்டும் பிரதமரா வரணும்னு சொன்னா, நேற்று ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு பேசினா மக்கள் எப்படி ஏத்துக்குவாங்க?
ம், கண்டிப்பா,
பாஜகவோடு பாமக கூட்டணி சேர்ந்ததை பாமகவில் இருக்கிற முன்னணி ஊழியர்கள், அடித்தட்டு மக்கள் யாருமே ஏற்றுக்கொள்ளல.
ஓகே, ஓ,
அதனுடைய பின்ன ஆகவே இது வந்து பாஜகவுடைய தலைமை வேணா அவங்களோட கூட்டணி சேர்ந்துக்கலாமே தவிர அந்த அணியில அவங்க கூட்டணியில இல்ல, அந்த அணிகளுக்கு ஓட்டு போடலையா, இல்லைன்னா பாமக வாங்கின ஓட்டு போய் ஏன் இவ்வளவு குறையுது?
சரி, ம்,
அவங்க ஓட்டாவது அவங்க வந்திருக்கணும்ல.
சரி,
ஆகவே நிச்சயமா இப்பயே பாஜக வந்து தனித்து விடப்பட்ட கட்சி தான். எதிர்காலத்துல இன்னும் யாரும் அவங்களோட கூட்டணி சேர்வதற்கு வாய்ப்பு இல்லை. இந்தியா பூரா தோல்வி முகத்துல இருக்கிறாங்க.
ஓ,
அது ஒரு மூழ்கிற கப்பல், அதோட சேர்ந்து நம்மளும் ஏன் மூழ்கணும் தான் எல்லாரும் முண்டி அடிச்சுட்டு வெளியே வருவாங்களே தவிர அவங்க யாரும் அதுல போய் கூட்டணி சேர்வதற்கு வாய்ப்பே கிடையாது என்பதுதான் என்னுடைய அழுத்தமான கருத்து.
நிச்சயமா சார். இன்னும் ஒரே ஒரு கேள்வி, தேசிய அளவில் நம்ம பார்க்கிறோம், கிட்டத்தட்ட ஒரு 13 தொகுதிகளில் இடைத்தேர்தல் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த கையோடையே மக்கள் இப்படியான ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறாங்கன்னா அது எப்படி இருக்கும்? அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கொள்ள வேண்டியதா இருக்கு சார்?
இல்லைங்க, நாடாளுமன்ற தேர்தலுக்கே இதே முடிவு தாங்க.
ஓ,
நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோ தேசிய ஜனநாயக கூட்டணியோ வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரல, அது தோல்வி அடைந்த கட்சி தான்.
சரி, ஓகே,
கூட்டணியில் இருக்கிற ரெண்டு கட்சியை சேர்த்துக்கிட்டு அவங்க ஆட்சிக்கு வந்திருக்காங்களா? முதன் முறையா வரலாற்றுல ஒரு தோல்வி அடைஞ்ச கட்சி ஆட்சிக்கு போயிருக்காங்க, அவ்வளவுதான்.
சரி,
கூட்டணிங்கிற ஒண்ணு சேர்த்துருக்காங்க. அந்த கூட்டணி எத்தனை நாளைக்கு நீடிக்கும்?
ம்
நீங்க நிதிஷ்குமார் எந்த நேரத்துல எப்படி மாறுவார்னு யாருக்காவது தெரியுமா?
ம்,
இந்த 5 வருஷத்துல எத்தனை தடவை பாஜகவோட சேர்ந்திருக்காரு, எத்தனை தடவை பாஜக விட்டு பிரிஞ்சிருக்காரு, எந்தெந்த பக்கம் எல்லாம் சேர்ந்திருக்காரு, அந்த காத்து எப்படி வீசும்னு இப்ப பாஜகவிலேயே சொல்ல முடியாது.
ஓகே ஓகே,
அதே மாதிரிதான் சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு தான் அந்த ஆந்திராவில ஜெகன்மோகனை எதுக்கணுங்கிறதுக்காக அவர் வந்து இவரோட சேர்ந்திருக்காரு, அவ்வளவுதான்.
ம்,
மற்றபடி அவரும் நாளைக்கு இவங்களோட இருப்பாங்களா சொல்ல முடியாது.
ஓகே,
ஆகவே அது தோத்து போன ஒரு கட்சி தான் அது.
இந்த ரெண்டு பேருடைய கூட்டணி சேர்ந்து அவங்க ஆட்சியில் அமைஞ்சிட்டாங்க, பெரிய வெற்றி பெற்ற மாதிரி மோடி பேசிக்கலாமே தவிர உண்மை என்பது அது இல்லை.
ஓகே, சரி.
அது மீண்டும் இந்த தேர்தலில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. 13 இடங்கள்ல 11 இடங்கள்ல பாஜக தோல்வி அடைகிற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கு.
ஓ
அவங்க வெற்றி பெற்ற தொகுதிகளையே அவங்களால தக்க வைக்க முடியல என்று பார்த்தா பாஜகவுடைய எதிர்காலம் என்ன என்பது இதுல இருந்து பளிச்சுன்னு தெரியும் அப்படிங்கிறதான் நான் சொல்றது.
ம் ஓ நிச்சயமா சார். இணைப்பில் வந்து உங்களுடைய விரிவான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி பாலகிருஷ்ணன் சார். நன்றி. Thank you so much.